அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தேவ உதானி ஏகாதசி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஏகாதசி தினங்களில் செய்யப்படும் குறிப்பிட்ட பரிகாரங்களுக்கு மிக முக்கியமான பலன்கள் தருவதாக இருக்கின்றன. அப்படி ஐப்பசி மாத வளர்பிறை ஏகாதசியில் செய்யப்படும் சில குறிப்பிட்ட காரியங்களால் வாழ்க்கையில் எவ்வளவு முயன்றாலும் அதிலிருந்து விடுபட முடியவில்லை என கருதப்படும் பல தீவிர பிரச்சனைகளால் இருந்து விடுபட உதவக்கூடியதாக இந்த தேவ உதானி ஏகாதசி இருக்கிறது. ஒரு வருடத்தில் 24 அல்லது 25 ஏகாதசிகள் வந்தாலும் குறிப்பிட்ட சில மாதங்களில் வரும் ஏகாதசி திதிகள் மிக முக்கியமானதாகும். தவறவிடக்கூடாத முக்கியமான ஏகாதசியாகவும் பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கையில் ஐப்பசி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசியான தேவ உதானி ஏகாதசி மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த சக்தி வாய்ந்த ஏகாதசி நாட்களில் பரம்பொருள் விஷ்ணு பகவானை வழிபடுவது என்பது சிறப்பம்சம். எத்தனையோ, அதாவது ஏகாதசி விரதம் எத்தனை புனிதமான விரதம் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதிலும் ஐப்பசி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசியான தேவ உதானி ஏகாதசி மிக மிக சிறப்பு வாய்ந்தது என அனைத்து மக்களாலும் பேசப்படும் ஒரு மாபெரும் ஏகாதசியாகும். காரணம், இந்த நாளில்தான் மகாவிஷ்ணு தனது தேவ தூக்கத்தில் இருந்து எழுந்து கண் விழிப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் அந்த ஏகாதசிக்கு பிறகு பக்தர்கள் திருமணம், புது வீடு குடியேறுதல் உள்ளிட்ட அனைத்து சுபகாரியங்களையும் மீண்டும் துவங்குவார்கள். முக்கியமாக இந்த பரம்பொருள் விஷ்ணு பெருமான் அவர்கள் அவருடைய காக்கும் தொழிலை இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறார் என்பது ஐதீகமாகும். சுபகாரியங்கள் துவக்க நாளாக விளங்குவதால் தேவ உதானி ஏகாதசி பெருமாளின் மாபெரும் சிறப்பம்சம். முக்கியமாக அவருடைய அருளை பெற மிக மிக முக்கிய தினமாக இந்த தேவ உதானி ஏகாதசி இருக்கிறது. இந்த ஆண்டு தேவ உதானி ஏகாதசியானது மாபெரும் சிறப்பம்சத்தில் விளங்குகிறது. முக்கியமாக நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது இந்த தேவ உதானி ஏகாதசி. இந்த நாள் சில குறிப்பிட்ட ஆன்மீக பரிகாரங்களை செய்தால் பெருமாளின் அருளால் வாழ்க்கையில் முடிவே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள், சவால்கள் இருந்து விடுபட முடியும். கண்டிப்பாக தேவ உதானி ஏகாதசி தினத்தில் என்னென்ன பரிகாரங்களை செய்யலாம் என்பதை தெரிந்து வைத்து கொண்டு அந்த பரிகாரங்களை செய்தால் அனைத்து நமக்கு வெற்றியாக இருக்கும். முதலாவதாக பரம்பொருள் பெருமாளுக்கு உகந்த நெய் விளக்கை ஏற்றி வைத்த வேண்டும். தேவ உதானி ஏகாதசி என்று காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வீட்டை சுத்தபத்தமாக துடைத்து முடித்துவிட்டு பூஜை அறையை நன்கு கழுவி சுத்தப்படுத்தி பெருமாளுடைய படத்தை நன்கு மலர்களால் அலங்காரம் செய்துவிட்டு அதன் பிறகு நிலை வாசலில் இரு புறங்களில் நெய் விளக்கு ஏற்றி வைப்பது சிறப்பம்சம். இது வீட்டில் உள்ள தீய சக்திகளை விரட்டுவதுடன் மகாலட்சுமி தாயை வரவேற்கும் முறையாகும். மாலையில் ஏற்றும் விளக்கை வடகிழக்கு திசையை நோக்கி ஏற்ற வேண்டும். இந்த விளக்கு இரவு வரை எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இது மகாலட்சுமி வீட்டிற்கு அழைப்பதுடன் வெற்றியையும் அனைத்து விதமான நன்மைகளையும் ஈர்க்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. முக்கியமாக துளசி பிரியன் பரம்பொருள் பெருமாள் என்றே சொல்லுவார்கள். முக்கியமாக இந்த நாளில் துளசி வழிபாடு என்பது மாபெரும் வெற்றிகரமான வழிபாடாகும். இந்த உதானி ஏகாதசி என்று துளசி செடியை பறிக்காமல் அதனை வழிபட்டு அதன் தண்டு பகுதியில் சிகப்பு நிற நூலை சுற்றி வைக்க வேண்டும். பிறகு துளசி சாலிசா, அதாவது சாலிசா படித்து துளசி மாதாவிற்கு வளையல், குங்குமம், மஞ்சள் ஆகியவற்றை மங்கள பொங்கல் வைத்தது மங்கள பொங்கலை படைத்து வழிபட வேண்டும். அடுத்த நாளான இந்த பொருட்களை எல்லாம் திருமணமான பெண்களுக்கு தானமாக வழங்க வேண்டும். பிறர் அவர்களிடம் ஆசியில் வழங்க வேண்டும். துளசி செடிகளுக்கு பூஜை செய்து வழிபடுவதால் வீட்டில் அனைத்து பிரச்சனைகளும் ஒளிந்தே தீரும். முக்கியமாக மகிழ்ச்சி, வளர்ச்சி ஆகியவை கண்டிப்பாக ஏற்படும். நம்முடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக கண்டிப்பாக அமைய இருக்கிறது. ஏன் அதாவது தேவ உதானி ஏகாதசினால் பெருமாளுக்கு கண்டிப்பாக துளசி இலைகளை படைத்து வழிபடுவது மிக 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 அவசியமானதாக விளங்குகிறது. அதோடு பரம்பொருள் திருமால் கரும்புச்சாறு, வாழைப்பழம் உள்ளிட்டவைகளையும் படைத்து வழிபடுவது நல்ல பலனை தரும். துளசி மற்றும் கரும்புச்சாறு ஆகியவற்றை பரம்பொருள் திருமால் அவர்களுக்கு மிகவும் விருப்பமானதாகவே இருக்கிறது. முக்கியமாக சாயங்கால நேரத்தில் துளசி செடிக்கு முன்பாக ஒரு நெய் விளக்கை ஏற்றி வைத்து 11 முறை வலம் வந்து வழிபட வேண்டும். பிறகு துளசி தேவியிடம் மனதார நம்முடைய வேண்டுதல்களை சொல்லி வழிபட வேண்டும். இதனால் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், சவால்களில் இருந்து கண்டிப்பாக விடுபட முடியும். வீட்டில் எப்போதும் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். லட்சுமி கடாட்சம் நிறைந்திருந்தால் நம்முடைய வாழ்க்கை அனைத்துமே கண்டிப்பாக வெற்றிகரமாகத்தான் முடியும் என்பது அனைவருக்கும் தெரியும். துளசி தேவிக்கு சுத்தமான பசும்பால் படைத்து வழிபடுவதால் மகாலட்சுமி தேவி நமக்கு அருள் கிடைக்கும். துளசி செடிக்கு முன் நெய்விளக்கேற்றி அதன் வேறுகளில் கரும்புச்சாறு ஊற்றி வழிபடுவது சிறந்த பரிகாரமாக இந்த தேவ உதாரண ஏகாதசி நாளில் விளங்குகிறது. இதன் பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் விடுபட முடியும். வீட்டில் நல்ல எதிர்காலம், அதிர்ஷ்டம் கண்டிப்பாக நிறைந்திருக்கிறது. முக்கியமாக இந்த நாட்களில் அரச மரத்திற்கடியில் நெய் விளக்கேற்றி வழிபட வேண்டும். பிறகு 7 முறை வலம் வந்து வழிபட வேண்டும். அரச மரத்தில் பரம திருமால் வசிப்பதாக ஐதீகம். அதனால் இந்த தேவ உதானி ஏகாதசி நாளில் அரச மரத்தை வழிபாடு செய்வது சிறப்பம்சமாக இருக்கிறது. இதன் காரணமாக பொருளாதார ரீதியான அனைத்து விதமான குடும்ப பிரச்சனை, நிதி பிரச்சனை மற்றும் அனைத்து பிரச்சனையும் உங்களுக்கு தீர்த்து வைத்துவிட்டு செல்வ வளத்தை மாபெரும் வளமாக மாற்றித்தரும் இந்த தேவ உதானி ஏகாதசி. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.